ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்று மாசி மகம் பௌர்ணமி, மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இருபத்தி நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த நாளில் மாசி மகத்தில் நம் புனித நீராடுவது மிக மிக சிறப்பான ஒன்று. நம் வி நம்முடைய ஏழு ஜென்ம பாவங்களையும் போக்க நம் புனித நீராடுவது இந்த நாளில் மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். நம்மளால் பக்கத்தில் எங்கேயும் நீர்நிலைக்கு போக முடியலைனாலும் நம் வீட்டிலேயே பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சு அந்த தண்ணியை நம்ம பூஜை பண்ணதுக்கப்புறம் தண்ணீரோட கலந்து நம்ம குளிக்கலாம். இதுவும் மிகவும் சிறப்பான ஒன்று. இந்த நாளில் முன்னோர்கள் வழிபாடு நம்ம பண்ணுறது நம் வீட்டிற்கு நற்பலன்களை அதிகமாக தரும். அதனால் இன்றைக்கி முன்னோர் வழிபாடும் பண்ணுங்க, மிகவும் சிறப்பான ஒன்று. குலதெய்வ வழிபாடும் நிச்சயமாக குலதாய் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நம்முடைய வாழ்க்கையில் எதா அதிசயம் நடக்கணும் அப்படின்னா காமாட்சி அம்மன் விளக்கில் இந்த ஒரு பொருளை போட்டு மட்டும் தீபம் ஏற்றி பாருங்க. அது என்னங்கிறத இந்த முழு விளக்கத்தில் பார்க்கும். நம் வீட்டில் கண்டிப்பாக காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். தினந்தோறும் காலையும் மாலையும் அந்த விளக்கில் தீபத்தை ஏற்றுவதை வழக்கமாக வச்சுக்கோங்க. இதனால் நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிலைத்திருக்கும். நம்முடைய வீட்டின் நன்மைக்காக ஏற்றப்படும் விளக்கை எந்த ஒரு குறையும் இல்லாமல் நம்ம ஏற்றணும். இந்த உலகம் செழிப்பாக இருக்கணுங்கிறதுக்காக தவத்தை மேற்கொண்ட அம்மன் தான் காமாட்சி அம்மன். இவங்களோட தவத்தை இவங்க தவத்தை பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது மற்ற எல்லா தெய்வங்களும் காமாட்சி அம்மன்கிட்ட வந்து ஐக்கியமானதாக சாஸ்திரத்தில் இருக்குங்க. இப்படி அனைத்து தெய்வங்களோட ஆசையை நம்ம பெறணும்னா நம் வீட்டில் தினந்தோறும் காமாட்சி விளக்கு ஏற்றுவதை வழக்கமாக வச்சுக்கணும். காமாட்சி அம்மன் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ஐந்து ரூபாய் நாணயத்தை போட்டு அதில் திரி போட்டு நம்ம விளக்கேற்றி இறை வழிபாடு செய்யலாம். நம் வீட்டில் சுபகாரிய தடை நீங்கும். நமக்கு சொத்து வாங்கக்கூடிய யோகம் நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க அஞ்சு ரூபாய் நாணயத்தை காமாட்சி அம்மன் விளக்கில் போட்டு ஏற்றலாம். ஒரு ரூபாய் நாணயத்தையும் சில பேர் காமாட்சி அம்மன் விளக்கில் போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவாங்க. ஆனால் இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை தங்க நிறத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு காசை நம்ம போட்டு வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது நம் வீட்டில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும், வறுமை நீங்கும். இந்த காமாட்சி அம்மன் விளக்கில் இந்த மாதிரி போட்டு நம்ம தீபம் ஏற்றும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடக்கும். நம் வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக இருப்பாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு விள விளக்கு தான் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு. அதோடு ஐந்து ரூபாய் சேர்த்து ஏற்றும் பொழுது நமக்கு அனைத்துமே வசப்படும்.
அஞ்சு ரூபா நாணயத்திற்கு பதிலாக நம் வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன அளவில் தங்கம், ஒரு கிராமுக்கு குறைவாக இப்போ வந்து தங்கத்தினால செய்யப்பட்ட மகாலட்சுமி காசுலாம் நிறைய வந்துட்டுருக்கு. அதை கூட நம்ம காமாட்சி அம்மன் விளக்கில் போட்டு நம்ம தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரி தீபம் ஏற்றும் பொழுது நம்ம வீட்டில் பண கஷ்டம், மன கஷ்டம் படிப்படியாக குறைந்து நம்முடைய வாழ்க்கையும் காலப்போக்கில் தங்கம் போல் மின்ன தொடங்கும். இந்த மாதிரி காமாட்சி அம்மன் விளக்கில் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். எப்பொழுதும் வெள்ளிக்கிழமையில கூட வார வாரம் இந்த போல் தீபம் ஏற்றுவது நம் வீட்டிற்கு செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும். நம் வீட்டில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். நம் வீடு சுபிட்சமாக இருக்கணும்னா இது போன்ற சின்ன பரிகாரத்தை நம்ம செஞ்சு பார்க்கலாம். முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக முழு பலனையும் அடைவீங்க. வாராகி அம்மனின் அருளோடு உங்கள் வீட்லேயும் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். நன்றி.